எல்லா புகழும் இறைவனுக்கே. எதுக்கு ஆரம்பத்திலே சிரிக்கிறேன் அப்படின்னா, நடந்திருக்கிற கூத்து, ஒருத்தர் விடா கொண்டான், ஒருத்தர் கொடா கொண்டான். இவர் கொடா கொண்டான் அப்படின்னா அவர் விடா கொண்டான், அவர் விடா கொண்டான் அப்படின்னா இவர் கொடா கொண்டான். நான் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் ரெண்டு பேருமே விடா கொண்டன்ஸ், கொடா கொண்டன்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் எல்லாம் பார்த்துட்டு தானே வந்திருப்பீங்க. ஆரம்பத்துலேருந்தே இவங்களுக்குள்ள ஒரு பகை, ஒரு புகை அப்படின்னு சொல்லலாம். அது எப்போ தொடங்குது அப்படின்னு கேட்டால், இவங்க எல்லாம் ஒன்றா மியூசிக் பண்ணிட்டு இருந்த காலத்தில் வந்துட்டு அது வரல. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து கங்கை அமரனுக்கு தனியாக மியூசிக் பண்ண சொல்லி ஒரு வாய்ப்பு ஒன்று வருது. அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை பெரிய அளவில், இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் போகுது. இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் போகுது. அது என்ன அப்படின்னா, ஒரு படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. அப்போ அந்த வாய்ப்பு வந்துட்டு கங்கை அமரன் ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு முத முத என்ன இருந்தாலும் இசைப்பிதா, இசை ஞானி, இசையுடைய கடவுள், இசையவே இவர் தான் உருவாக்குனார் அப்படிங்கிற மாதிரியான பில்டப்லாம் வந்துட்டு ஊருக்குள்ளே ஓடிட்டுருக்கு இல்லையா? ஸோ அதுக்காகவாவது போயிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறது இவருடைய ஆசை. கவுண்டமணி படத்தில் வந்துட்டு கவுண்டமணியோடைய ஒய்ஃபு சொல்லுவாங்க, செந்தில் வந்து ஓல்டு கெட்டப்பு நாட்டாமைன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் சொல்லாதீங்க, மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், இவங்கிட்டயா, இவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினீன்னா உனக்கு பக்கவாதம் தான் வரும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி கங்கை அமரன் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக ஸ்டுடியோவுக்கு போயிருக்கிறாரு. செம்ம கடுப்பாயிட்டார் இளையராஜா. உனக்கு இசையை பற்றி உனக்கு என்ன தெரியும், நீ யார், இனிமேல் என் வாசப்படியே மெரிக்காத, ஸ்டுடியோ விட்டு ஓடி போயிரு, போகும்போது செருப்பு கூட போடக்கூடாது, செருப்பு போடாமலே வந்த செருப்பை கழட்டி விட்டுட்டு நீ ஓடனதாக இருக்கட்டும், அப்படியே ஓடி போய் என் மூஞ்சில முழிக்காத அப்படின்ட்டார். கங்கை அமரன் அதோட ஓடினவர் தான். ஒரு நிறைய படங்கள் பண்ணார். அவரை சும்மா சொல்லக்கூடாது. கம்பன் வீட்டு தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் சரியாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். தறி பாடுமா, தறி நெய்யுமா, இசை பாடுமா என்னன்னு தெரியல. பட் அந்த உதாரணத்தை நினச்சிக்கிங்களேன், உங்களுக்கு சரியாக தெரிஞ்சதுன்னா. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, போகிறாரு. மௌன கீதங்கள், வாழ்வே மாயம், மணிவண்ணனுடைய பல படங்கள் அவர் வந்துட்டு மியூசிக் பண்ணுறாரு. பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹிட்டு கொடுக்குறாரு. குறிப்பாக மௌலியோடைய பொருத்தம்னு நினைக்கிறேன், எக்ஸ்ட்ரானரியாக ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி கரை கடந்த குரத்தி, ஓடத்தில் கண்ணீர் பெண் மனசு, ஓடத்தில் தண்ணீர் பெண் மனசு கண்ணீர், ஓடம் போய் ஊரு சேருமா, ஏன் ராசாதி ராசா ஒன்னெனப்பு என்னைக்கு வாடுமானோ, அந்த பாட்டை அவரே எழுதி மியூசிக் பண்ணியிருப்பார். கரை கடந்த குரத்தி. இந்த படத்துடைய தகவல்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெட்டில் கிடைக்கல. எக்ஸ்ட்ரானரியான ஒரு மூவி. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த பாரதி ராஜா, தேவராஜ் மோகன், இந்த படத்துடைய இயக்குனர். இவர் வந்துட்டு ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர், மதுரைக்காரரு.
இவரை பற்றின அடையாளங்கள் நெட்டில் கிடைக்கல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா தகவல் சொல்லுங்கள். ஸோ இவங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா வச்சு கங்கை அமரனை வச்சு மிகப்பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கங்கை அமரன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடித்து நவுத்துறாரு. இளையராஜாவுக்கு போட்டிங்கிற அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறாரு. இதை ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறார். ஏன்னா கங்கை அமரன் மியூசிக் பண்ணலாம் அந்த காலத்தில் சந்திரபோஸ், சங்கர் கணேஷ், எஸ் ஏ ராஜ்குமார்லாம் வந்துட்டார் அந்த டைமுக்கு. இப்போ வந்து இவங்கெல்லாம் பண்ணுறதுக்கு பேசாமல் கங்கை அமரனே பண்ணிட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி தனக்கு வந்த ஒரு சில படங்களே கூட போய் அவன்கிட்ட போய் பண்ணிங்க போங்க அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் பீக்கில் போகிறார். ஸோ அப்பையிலேருந்தே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வாயை வச்ச கதை தான். ஒரு தட்டில் வாயை வச்சு அடிச்சுக்கிற சண்டையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்ல. தட்டு எனக்கு தான், தட்டு உனக்கு தான், ஒரு பெரிய கலவரமே நடந்து கடிச்சிக்க ஒன்றோட ஒன்று. ஸோ அந்த மாதிரியான ஒரு சண்டை தான் இவங்களுக்குள்ள அப்பையிலேருந்து. இது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் வெளியிலலாம் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பித்தார். அவர் வந்து சுயநலவாதி, அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேட்டிகள்லாம் கூட இன்றைக்கும் இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். ஸோ அண்ணனை பற்றி கழுவி ஊற்ற ஆரம்பித்தார். அப்புறம் ஒரு அகில உலக ஒரு அரசியல் கட்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்து வச்சு, வாங்கண்ணே வாங்கண்ணே, இத்தனை நாளைக்கு தான் அடிச்சுட்டு கடிச்சிக்கிட்டு இருப்பீங்க, வாங்க நம்ம கட்சிக்காகவாவது நம்ம அரசியலுக்காகவாவது வாங்க, நம்ம ஒன்றா இருக்கிற மாதிரி காமிச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் வந்த கட்சிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களை ஒன்று சேர்த்து வேடிக்கை பார்த்துச்சு. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கு பகை போச்சா அப்படின்னு கேட்டால் பகை போகலை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இப்போ நடந்திருக்கிற சம்பவம் அதைத்தான் குறிக்குது. ஸோ வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பல சறுக்கல்கள், பல முன்னேற்றங்கள் எல்லாம் ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் நடக்குது. அதுக்கப்புறமும் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரனை என் வீட்டுக்கே வராத ஓடி போயிட்டு அப்புறம் திருப்பி கூப்பிட்டு அனுப்பிச்சார். நீ தான் வாசலில் விட்ட செருப்பை கழட்டிக்கிட்டு போட்டுட்டு போனதோடு இருக்கணும், போட்டுட்டு கூட ஓடக்கூடாது, என்னை ஓடி போன்னு சொல்லிட்டல, உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு கங்கை அமரன் சொல்லலை. மேலிடம் சொல்லிருச்சு. ஸோ பதவியெல்லாம் கொடுக்க போகிறாங்க, அதனால் வந்துட்டு அண்ணனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெண்டு பேரும் உட்காந்து போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோவில் மட்டும் ரெண்டு பேரும் சிரிச்சிருந்தாங்க. ஏன்னா அப்படி தான் இப்போ நடந்த சம்பவம் சொல்லுது. ஆக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணைஞ்ச மாதிரி ஒரு நாடகம் போட்டாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பவதாரணி உடல்நிலை சரியில்லாமல் இறந்தாங்க. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் கலந்துக்கல. அவர் ஏன் கலந்துக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லை. அவரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக தான் இருந்தார் அந்த நேரத்தில். அந்த நேரத்தில் ஒரு சில சேனல்கள்லாம் கூட பேட்டி கொடுத்து கத்திக்கிட்டு இருந்தார். பேட்டி கொடுத்தாருன்னு சொல்கிறத கத்திக்கிட்டு இருந்தார். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப வீக்காக இருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன். ஏன்னா அவருடைய பாடல்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவர் எழுதிய பாடல்களாக இருக்கட்டும், அவர் இசையமைத்த படங்களாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல மனிதர் தான் அவர். என்னமோ இவங்களுக்குள்ளே போகாத காலம் நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த சம்பவத்தில் அவர் கலந்துக்கல. பவதாரணியோட இறப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கலந்துக்கல. அதுக்கு காரணம் அவர் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறாங்க. பிள்ளைகள் மட்டும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியாக தெரியல. வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா இவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஸ்கருடைய மகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு படத்தில் காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அதையும் தாண்டி பல படங்கள் பண்ணுறாங்க. பட் இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மீடியாக்கள்லாம் சொல்லிக்கிட்டு தெரியுது. நம்ம என்ன ஒரு பக்கத்து வீடா, நமக்கு தெரியாது. மீடியாவில் வர விஷயங்கள் அத்தனையும் உண்மைன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இவனுங்க எட்டி பார்த்தான்னு சொன்னால் எகிரி குதிச்சான்னு சொல்லி சொல்லுவானுங்க மீடியாவில். ஸோ இவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒற்றுமையே இல்லாமல் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் நம்ம பிரேம்ஜி அமரன் காதல் வயப்பட்டு விட்டார். காதல் கடலில் வந்து தொப்புக்கடியேன்னு குதிச்சிட்டார். இன்ஸ்டாகிராமில் வந்த ஒரு மெசேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரை குழு மணாலியில் கொண்டு போய் வச்சு குமுற குமுறுன்னு குமுற அளவுக்கு டுயட்லாம் பாடி இசையமைப்பாளர் வேறையாச்சா, இவர் பங்குக்கும் இவரும் நிறைய படங்கள் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ டூயட்லாம் பாடிக்கிட்டு இருந்த பிரேம்ஜி அமரர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒரு முடிவு எடுத்தார். அதுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணை யாரோ சிங்கர் ஒருத்தர் லவ் பண்ணுறாருங்கிற மாதிரிலாம் செய்தி வந்துச்சு. அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல. பட் இந்த இன்ஸ்டாகிராம் பொண்ணு வந்துட்டு இவர் ப்ரொப்போஸ் பண்ணாலும் அவங்க ப்ரொப்போஸ் பண்ணாங்களான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பிரேம்ஜி தான் ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் தான் காஞ்சி போய் கிடக்கிறாரு. கண்டிப்பாக அவர் ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாருங்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள், வாய்ப்புகள் நிறைய இருக்குது, possible. So that's why I'm telling. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மூத்த தலை இளையராஜா இல்லையா, அவரை கூப்பிட்டு வச்சு எனக்கு இந்த கல்யாணத்தை நீங்கள் தான் தலைமை ஏற்று கொடுக்கணும், உங்கள் தலைமையில் தான் இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சென்டிமெண்ட்டாக பேசியிருப்பாங்க. ஏன்னா இருக்கிற கொஞ்ச நாளைக்கு முன்னே கூட வைரமுத்துவோடைய இஷ்யூவில் கங்கை அமரன் பொங்கி எழுந்தார். நான் இருக்கிறது ஒரே தம்பி, நான் இருக்கிறது ஒரே தம்பி, நான் இருக்கிறது ஒரே தம்பி. கிட்டத்தட்ட நம்ம சிங்கமுத்து தான் நான் கொந்தளிச்சிருவேண்டா, நான் கொந்தளிச்சிருவேண்டான்னு ஒரு படத்தில் கொந்தளிப்பார். சுந்தர்சி படம்னு நினைக்கிறேன், கலகலப்பில் எங்கள் மகானை குறை சொன்னீங்கன்னா நான் கொந்தளிச்சிருவேண்டா நான் அப்படின்னு கொந்தளிப்பார். சிங்கமுத்து வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். அதை விட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் பண்ணியிருந்தார். நான் ஒரே தம்பி, நான் ஒரே தம்பி அப்படின்ட்டு போனார். அண்ணனுக்காக பயங்கரமாக வாய்ஸ் கொடுத்தாரு. நியாயம்தான், அண்ணனுக்குன்னா தம்பிக்கு தானே முதல்ல உதைக்கும். ஸோ நியாயமான விஷயந்தான். போடா நீ என்ன கதைனாலும் சரி நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்ட்டு இளையராஜா போயிட்டார். அதெல்லாம் விட ஹைலைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தார். நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, நான் என்ன கேட்கவா போகிறேன், நான் என்ன பார்க்கவா போகிறேன், பார்க்காமலா போகிறேன், இந்த வீடியோ வந்து நீ போடுற ஆச்சுங்களா. இவர் எல்லாம் உட்காந்துட்டு பார்க்குறாரு. ஏன்னா வேலை கிடையாது இல்லையா, அதெல்லாம் எவன் எவன்லாம் ஓட்டுறான், எவன் எல்லாம் நம்ம நக்கல் அடிக்கிறாங்கலாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அதனால தான் உடனே வந்து ஒரு வீடியோ போட்டார். என்னை சார்ந்தவர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க, உங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, நான் போய் ஒரு வீடியோ ஆந்தம், ஒரு ஆடியோ ஆந்தம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சிம்பனிக்காக. அது வந்துட்டு ஒரு இசையை வந்துட்டு பிரதிபலிச்சிருக்க கூடாதுங்கிறதுக்காக நான் ரொம்ப டீப்பாக வந்துட்டு அதை ரொம்ப நெருக்கமாக கோத்துக்கிட்டு இருக்கிறார். அதில் நான் பிஸியாக இருக்கிறேன், நீங்கள் என்ன பேசலாம் பேசுங்கன்ட்டு அவர் போயிட்டார். இப்போ இதில் ஈவன் கங்கை அமரன் பேசுனதுக்கும் சேர்த்து தான், நீ என்னமோ பேசிட்டு போய் எனக்கு என்னங்கிற மாதிரி அவர் போயிட்டாரு. அதோட போனது மட்டும் கிடையாது, பிரேம்ஜி கல்யாணத்தில் கலந்துக்கல. அதை கூட விடுங்க, அதை கூட நமக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் இல்லைங்க, அவர் ஒரு ஆந்தம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு, அதனால வந்துட்டு அவர் இளையராஜா இந்த கல்யாணத்தை கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்பை சேர்ந்த நம்ம அண்ணன் ஒருத்தர் சொன்னார். அவரு ரொம்ப திரைத்துறையில ரொம்ப நெருக்கமானவர். அவர் சொன்னார் சரியா இருக்கும். நானும் அப்படியே அண்ணன் பரவாயில்ல அண்ணன், சரி நம்ம அப்படியே பேசலாம் அப்படின்ட்டு நான் பேச வந்தா, பேச வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நான் பார்க்குறேன். அதே தேதியில நம்ம சார்லியோடைய மகன் அஜய்க்கு கல்யாணம் நடக்குது. அங்கே வந்து நிற்கிறார் இளையராஜா. ஏன் உனக்கு தான் நேரம் இல்லைன்னு சொன்னேன்ல நீனு, நேரம் இல்லாதவன் எப்படி அடுத்த ஒருவேளை இந்த கல்யாணத்துக்கு போக எனக்கு நேரம் இருக்கு, நீ வச்சிருக்கிற அந்த டைம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஒரு 7:30 8:30 7:30 9:30ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் இதான் எனக்கு நேரம் இல்லை, மற்றபடி 10, 10:30க்கு மேலே கல்யாணம் வச்சா நான் வந்திருப்பேன்னு சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கம் போக மாட்டேன்ட்டு இந்த பக்கம் வந்து நிற்கிறாரு அஜயோட கல்யாணத்துல. தலைவர் சும்மா பட்டு வேட்டி பட்டு சட்டை குங்குமம் சகிதமா பக்கா பிராமின் மாதிரி ஆளும் தான் இப்போ வெள்ளையா போயிட்டாரு. என்ன மருந்து சாப்பிட்றாரு என்ன தெரியல, ஆளை வந்து பார்த்தீங்கன்னா சமீபமாக வெளுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு பகிர்னாச்சு. இப்போ இதுதான் இங்கே பிரச்சனையே. வெங்கட் பிரபுவா இருக்கட்டும் இல்லை கங்கை அம்மனா இருக்கட்டும், இவரோட வயசுல சின்னவங்க கிட்ட என்னைக்குமே பகச்சிக்க கூடாது. ஏன்னா அவங்க நம்ம மேல நிறைய மரியாதை வச்சிருப்பாங்க, அது வந்துட்டு இழக்க நேரிடும். உன் மரியாதை எனக்கு எதுக்குடா அப்படின்ட்டு போவாருன்னு சொல்றீங்களா? நிச்சயமா அப்படிதான் செய்வார் இவரு. பார்த்தா மனுஷன் சொந்த ரத்தம் கங்கை அமரன் அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னே வம்புக்கு வந்தார் இல்லையா, எங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா நான் தான் வருவேன், நான் ஒரு தம்பிடா அப்படின்னு கொந்தளிச்சார் இல்லையா, அந்த தம்பிக்கு இவர் வந்துட்டு வந்திருக்கணுமா இல்லையா? அட நான் வர்ற நேரத்துக்கு கல்யாணம் வைடான்னு சொன்னா கங்கை அமரன் வைக்க போறாரு. எப்பா நீ வைக்கிற நேரத்துக்கு என்ன வர முடியாதுப்பா, எனக்கு ஒரு ஆந்தம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், நான் எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடு, நான் சொல்ற டைம்ல கல்யாணத்தை வைனா கல்யாணத்தை வைக்க போறாரு. அதெல்லாம் முடியாதுண்ணே, நீ வர்றது எனக்கு பிடிக்கல நான் கங்கை அமரன் சொல்லியிருப்பாரு? நிச்சயமா சொல்லியிருக்க மாட்டாரு. இவர் மனுஷன் பாருங்க, இவர் மனுஷன் என்ன புத்தி குரங்கு புத்தியே தெரியல. அவர் கல்யாணத்துக்கு போகல. சித்தப்பா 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 சித்தப்பான்னு சொல்லி எப்படி உங்க பின்னால சுத்தி சுத்தி வந்திருப்பான் அவன். உங்களை விட சின்ன பிள்ளை தானே, உங்க புள்ள மாதிரி தானே. உங்க கல்யாணத்தை உங்க வீட்டு விசேஷங்கள்லாம் அந்த பிள்ளைங்க அந்த அண்ணன் தம்பிங்கெல்லாம் எப்படி நின்று என்ன வர செஞ்சிருப்பாங்க. சரி, உங்க மனைவி இறந்ததுக்கு இல்லை பவதாரணி நினைக்கிறேன், பவதாரணி இறந்ததுக்கு வரல, உங்க மகளுடைய மரணத்துக்கு வரல. ஏன் வரல? நீங்க உங்க தம்பியை புரிஞ்சுக்கலன்னா வேற யாருங்க புரிஞ்சுக்க போறாங்க? உங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கல அப்படின்னா யாரு உங்களை புரிஞ்சுக்க போறாங்க? ஸோ எனக்கு நீ முக்கியம் இல்லை, ஆனா எனக்கு டைம் இருக்கு, நான் வேற கல்யாணத்துக்கு போனாலும் போவேன், ஆனா உன் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்.
இது அப்படிதானே அர்த்தத்தை குறிக்குது. இப்போ அதே தேதியில அதே டைம்ல அடுத்த நாள் முன்ன பின்ன என்னமோங்க, அடுத்த கல்யாணத்துக்கு நீ போறியா இல்லையா? நல்லா ஜிகி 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 ஜிகின்னு பட்டு வேட்டி பட்டை சட்டை குங்குமம் சகிதமா போய் நிற்கிறியா இல்லையா? உன் சொந்த தம்பி தானே நீ. அன்னைக்கு கிராமத்துல இருந்து இன்னைக்கு இந்திய சென்னைக்கு வந்து நீங்க உருவாகிறதுக்கு அந்த தம்பி எவ்வளவு உறுதுணையா இருந்திருப்பாரு. ஆடா, இந்த ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க, அணில் வந்துட்டு கல்லு தூக்கிட்டு போச்சு, அணில வந்துட்டு கடப்பாரெல்லாம் தூக்கிட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க இந்த பாலம் கட்டின கதையில. அந்த மாதிரி கூட வாங்க கங்கை அமரன் உங்களுக்கு ஒரு உதவி பண்ணியிருக்க மாட்டாரு. அவர் உதவியால நீங்க உயர்ந்திருக்க மாட்டீங்க. எத்தனையோ வருஷம் உங்கள்கிட்ட கிட்டாரிஸ்டா இருந்திருக்கிறாரு, பியானிஸ்டா இருந்திருக்கிறாரு, கீபோர்டு வாசிச்சிருப்பாரு, தபேலா கூட வாசிச்சிருப்பாரு, ஜால்ரா கூட அடிச்சிருந்திருப்பாரு. உங்களுக்கு அதெல்லாம் ஒரு உதவியா நீங்க முன்னேறதுக்கு ஒரு காரணமா தெரியலையா? உங்க கவனம் எல்லாம் ராயல்ட்டி, எப்படியாவது சொந்த பந்தத்தை அசிங்கப்படுத்தணும், சொந்த பந்தத்தை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு உங்க செயல். ஸோ நிச்சயமா எனக்கு மனசு தாங்கலை. நான்லாம் பக்கத்துல தானே நிச்சயமா அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்திருப்பேன். எனக்கே தோணுது, அண்ணன் உங்களுக்கு ஏன் தோணலை? இதுல பிரச்சனையே எங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த கல்யாணத்துக்கு போகாம அந்த கல்யாணத்துக்கு போனதுதான். இப்ப இது மீடியாவில் வந்துருச்சு. இன்னும் இவர் எத்தனை கல்யாணத்துக்கு போனாருன்னு யாருக்கு தெரியும்? ஆக மொத்தம் கங்கை அமரன் வீட்டு விசேஷத்துக்கு அவர் வரல, மற்ற எத்தனை விசேஷத்துக்கு இவர் போயிருக்கிறாருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. நிச்சயமா போயிருப்பாரு. ஒருத்தனை அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா இளையராஜா எப்படி வேணாலும் பண்ணுவார். பல பல ஆட்களோட நம்ம பேசும்போது சொல்லுவாங்க, ஐயோ அவர்லாம் மோசமானவருங்க, அப்படியே மனசுல வச்சிருந்தாருன்னா யானை மாதிரி அவர், என்னைக்காவது ஒரு நாளைக்கு பிடிச்சி போட்டு பிதுக்கி விட்டு தான் அனுப்புவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் பக்கத்து வீடு கிடையாது, எனக்கு தெரியாது அவரை பற்றி. ஆனால் நண்பர்களோட பேசும்போது அவங்க சொல்லுவாங்க. மீடியாவில் நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. ஸோ இது என்ன மாதிரியான பிஹேவியர்னு எனக்கு தெரியல. பட் இளையராஜா எதையுமே செய்யும் போது அது மிகப்பெரிய அளவில் பிரதிபலிக்கப்படும். இப்போ மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பெருசுப்படுத்துவாங்க. ஏன்னா இவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு இளையராஜா மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு மரியாதையும் ஒரு அன்பும் வந்து இங்கே எனக்கும் எங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இருக்கு. ஸோ அதனால தான் நாங்கள்லாம் ஆதங்கப்படுறது. எல்லா புகழும் இறைவனுக்கு.